எல்லாருக்கும் தெரியும், நானும் உங்களுடைய அன்பு தலைவர் அவர்களும் 4வது முறையாக தாத்தா பாட்டி ஆகியிருக்கிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னால தான் எங்களுக்கு பேத்தி பிறந்தது. அதுவும் சங்கமித்ரா இந்த பகுதியில் அதிகமாக பல இடங்களில் சென்று அவங்க தான் ஓட்டு கேட்டாங்க. சங்கமித்ரா உங்களுடைய தங்கை, அவங்க வந்து 2வது முறையாக ஒரு மகளுக்கு தாயாகி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் கேட்குறேன், இன்னும் மருத்துவமனையில் தான் இருக்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணலை. நான் இப்போ தர்மபுரியில் என்ன கண்டிப்பாக கூட்டம் நடக்குது, அதுவும் நிறைவு விழா, எப்படி நம்ம போகிறது தெரியலையே, உன்னை வேணா நான் டிஸ்சார்ஜ் பண்ணணுமே. அம்மா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, தர்மபுரி மாவட்டம் நம்மளுடைய கட்சிக்காரங்க தான் நம்ம ஃபேமிலி, அவங்க தான் நம்ம குடும்பம். நான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன், என் மாமனார் மாமியார் வந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்குவாங்க, நீங்கள் முதல்ல தர்மபுரிக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பர்சனல்னு எங்களுக்கு தனியாக கிடையாது, எங்களுடைய பர்சனலே நீங்கள் தான், எங்கள் குடும்பமே நீங்கள் தான். அதனால் இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய நடைபயணத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம். இந்த கூட்டம் பெருசா அந்த கூட்டம் பெருசான்னு டிபேட் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நடைபயணம்.